வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நிவாரணப் பொதிகளுடன் மற்றுமொரு இந்திய கப்பல் நாட்டை வந்தடைந்திருக்கிறது. இந்தியாவால் ஆபரேஷன் சாகர் பந்து என பெயரிடப்பட்ட திட்டத்தின் கீழ் சௌரியா எனும் கப்பல் நேற்று திங்கட்கிழமை மாலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. ஆயிரம் தொன்களை விட அதிகமான பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் உப்பு, கோதுமை மா, மிளகாய், குடிநீர் போத்தல்கள், சீனி, சோயா மீட் உள்ளிட்ட பல பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் அரசாங்கத்தின் திட்டம் குறித்த நிவாரணப் பொருட்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது தற்போது உகந்தையிலிருந்து நானூற்றி எட்டு கிலோமீட்டர் தென்கிழக்காக அமைவு பெற்றுள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். வானிலை குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது தற்போது உகந்தையில் இருந்து நானூற்றி எட்டு கிலோமீட்டர் தென்கிழக்காக அமைவு பெற்றுள்ளது. அதேவேளை இலங்கையின் தென் பகுதியை மையம் கொண்டு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை ஒன்றும் உருவாகியிருக்கிறது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமானது முதல் கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. இம்மழை எதிர்வரும் பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி வரை தொடரும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழை புதன்கிழமை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவா மற்றும் மேற்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் பதினாலாம் தேதி அன்று கனமழை கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. அதேவேளை செவ்வாய்க்கிழமை முதல் வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் கரையோர பகுதிகளுக்கு சற்று பலமான காற்று வீசும் வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்காக நிலவுவதாலும் இக்காற்று சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்பதாலும் இலங்கையின் தென்பகுதியை மையம் கொண்டு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை நிலவுவதாலும் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் சற்று கனமழை பெறும் வாய்ப்பு இருக்கிறது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன் காரணமாக கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களில் சில பகுதிகளில் நிலச்சரிவு அனர்த்தங்களும் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவே மேற்கூறிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை கனமழை மற்றும் அதோடு இணைந்து நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் உள்ள பல குளங்கள் வான் பாய்ந்து கொண்டிருக்கிறது, வான் பாயும் நிலையில் உள்ளன. இதனால் அடுத்து வரும் நாட்களில் கிடைக்கும் மழை இந்த குளங்களின் வான் பாயும் நீரின் அளவை அதிகரிக்கக்கூடும். அதேவேளை நாட்டின் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலம் நிரம்பும் நிலையை எட்டியுள்ளதால் மேலதிகமாக கிடைக்கும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை கூட சில தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதேவேளை இலங்கையின் கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு ஆழ்கடல் பகுதிகளுக்கு பல நாட்காலங்களில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றவர்கள் வேகமாக காற்று மற்றும் அதி உயரம் கொண்ட கடல் அலைகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என நாகமுத்து பிரதீபராஜா மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தித்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களை அடுத்து இன்று செவ்வாய்க்கிழமை நாடளாவிய ரீதியில் அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான கற்றல் செயற்பாடுகளை ஆரம்பமாக உள்ளன. எனினும் இடர்களால் பாரிய அளவில் சேதமடைந்துள்ள ஊவா, மத்திய, வடமேல் மாகாணங்களில் நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் இன்று ஆரம்பிக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலைகள் தவிர அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. இன்றைய தினத்தில் ஆரம்பமாக உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் தூய்மைப்படுத்தல் செயற்பாடுகள் நேற்று திங்கட்கிழமை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஏனைய தரப்பினராலும் முன்னெடுக்கப்பட்டன. இன்று ஆரம்பமாக உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இடம்பெறும். இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை இடம்பெறும். முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் தேதி வரை இடம்பெறும். டிசம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமையும் கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இம்முறை தவணை பரீட்சைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் தரம் பதினொன்று மாணவர்களுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தூற்றுவதற்கான பயிற்சியாக அமைவதால் அந்த மாணவர்களுக்கு பொருத்தமானவாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் பரீட்சைகளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது பொருத்தமானது என கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது.